இதுகாரும் லாபஸ்தானத்தில் இயங்கி வந்த குரு பகவான் உங்க போகஸ்தானமான பன்னிரெண்டாம் பனிரெண்டாம் இட வீட்டிற்கு வருகிறார். அவர் ஐந்தாம் பார்வை சுகஸ்தானம், ஏழாம் பார்வை சத்ருஸ்தானம், ஒன்பதாம் பார்வை ஒன்பதாம் ஒன்பதாம் பார்வை அஸ்தமஸ்தானத்தை பார்வையாக பார்க்கிறார். உடல் ரீதியான உபாதை கட்டாயம் உண்டு. உங்களுக்கு அஸ்தமஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் உடல் ரீதியான பிரச்சனை கட்டாயம் உண்டு. தாய் தந்தையர்களை மிகவும் எச்சரிக்கையாக பார்த்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு உடல் ரீதியான தாய் தந்தையருக்கு உடல் ரீதியான மருத்துவ செலவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு, மனை ஆகியவை வாங்கக்கூடிய வாய்ப்பு வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரம், வெளிநாட்டு பயணம் ஆகியவை கை கொடுக்கும். நல்ல முன்னேற்றம் தரும். திருமணத்திற்கு தகுதியாக இருக்கும் தங்கள் மகன் மகளுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிரிகள் உங்களை புரிந்து கொண்டு தங்களை உங்களை விட்டு விலகி இருப்பார்கள். அவர்களால் உங்களுக்கு இனி எந்தவித தொந்தரவும் இருக்காது. அரசியல்வாதிகள், அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு ஓரளவு ஓரளவுதான் நல்ல முன்னேற்றம் உண்டு. குரு பயிற்சி எதிர்பார்த்த பலன் தரக்கூடிய வாய்ப்புகள் அரசியல்வாதிகளுக்கு இல்லை. ஆகையால் இவர்கள் அரசியலில் சற்று இறங்காமல் இருப்பது நல்லது. மறைமுகமான வருமானம் உங்களுக்கு உண்டு. ஆனால் அதிலும் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது மிகவும் மிகவும் நல்லது. புதிய முதலீடுகள் அரசியல்வாதிகள் எதிலும் போட வேண்டாம். பெண்கள் தங்களுடைய நண்பர்களுக்கு கடன் தர வேண்டாம். அக்கம் பக்கம் அயலார் வீட்டிலும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பொன் பொருளை எச்சரிக்கையாக பார்த்துக் கொள்வது நல்லது. நீண்ட நாள் வராமல் இருந்த உங்களுக்கு வராமல் இருந்த கடன் கட்டாயம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண பொருள் வந்து சேரும். உங்களுடைய மகன் மகள் யாராவது இருந்தால் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு யோகம் அதிக அமோகமாக இருக்கிறது. வெளிநாட்டில் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். அங்கேயே இருந்து கிரீன் கார்டு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் தங்கள் மகன் மகளுக்கு தகுதியாக உள்ள மகன் மகன்களுக்கு உண்டு. தாய் வீட்டு சொத்து தங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டு. பெண்கள் அமோகமாக சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கார பெண்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். அது மாணவர்கள் சற்று கல்வியில் கவனத்தோடு இருக்க வேண்டும். நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். அரசு சார்ந்த உதவி கட்டாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அரசு சார்ந்த கடன் உதவியும் கிடைக்கும். அரசாங்கத்தால் நீங்கள் தேர்வு எழுதி பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. மருத்துவராக பணிக்கூடிய பணி கிடைக்கக்கூடிய பணி உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏரோநாட்டிக்கல் மற்றும் கப்பல் துறை பணியை பிளஸ் டூ மாணவர்கள் தேர்ந்தெடுப்பது மிகவும் நல்லது. அரசு பணியாளர்கள் அலுவலகத்தில் சிக்கல் குறையும். இதுகாரும் இருந்து வந்த அலுவல் அலுவலக சிக்கல்கள் குறையும். ப்ரமோஷன் கிடைக்கும். தங்கள் கிடைத்த இடத்திற்கு மாற்றல் கிடைக்கும். அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது.
விவசாயத்தில் கிணறு மற்றும் பயிரில் முதலீடு போடுவது மிகவும் நல்லது. மந்த நிலை மாறி நல்ல உயர்வான நிலை விவசாயிகளுக்கு தற்சமயம் உண்டு. மாடு, மனை, பறவை இனங்கள் இவர்களுக்கு நல்ல கை கொடுக்கும். வியாபாரிகளுக்கு பொன் பொருள் மற்றும் இரும்பு சம்பந்தப்பட்ட சாமான்கள் விற்பனை செய்வதில் நல்ல லாபம் உண்டு. புதிய முதலீடு வேண்டாம், அந்த பழைய முதலீடே செய்வது நல்லது. பழையபடி இரும்பு சாமான் கடையோ அல்லது வண்டி வாகன கடையோ இவர்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டு. மன நிம்மதி நிச்சயம் தங்களுக்கு கட்டாயம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் நீங்கள் துர்க்கைக்கு எழு இரண்டு எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றவும். அதுக்கடுத்து ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி அவரை வணங்கி வருதல் நல்லது. சுசீந்திரம் சென்று அவரை வணங்கி வந்தால் நல்ல இடத்தில் திருமணமும் நல்ல வாழ்க்கை வளமும் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.